அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஸல்லு அலா நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லம். குர்பானி கொடுப்போம். குர்பானி என்பது நாம் அல்லாஹ்வுக்காக ஒரு ஒட்டகம் கொடுப்பது அல்லது ஒரு மாடு கொடுப்பது அல்லது ஒரு ஆடு கொடுப்பது அல்லது ஒட்டகத்தில் 1/7 பங்கு கொடுப்பது அல்லது மாட்டில் 1/7 பங்கு கொடுப்பதாகும். இந்த குர்பானி நமக்கு ஏராளமான நன்மைகளை பெற்றுத்தரும் ஒரு வணக்கமாகும். இந்த வணக்கத்தை நாம் அப்படியே செய்ய வேண்டும். அதாவது உதாரணமாக ஒரு ஆடு அறுப்பதற்கு பதிலாக ரூபாய் 15,000 சதக்கா செய்தால் குர்பானிக்கு நிகராகாது. எவ்வளவு லட்சம் சதக்கா செய்தாலும் அது குர்பானிக்கு நிகராகாது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லித் தருகிறான், ஃபஸல்லி ரப்பிக வன்ஹர், அல்லாஹுவை தொழுவுங்கள் மற்றும் அவனுக்கு அறுத்து பலியிடுங்கள் என்று. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் கேட்டார்கள், உலுஹியா என்றால் என்ன யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், அஸ்ஸுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், உங்களுடைய தந்தை சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறைகள் ஆகும். சஹாபாக்கள் மேலும் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் பிகுல்லி சியாராத்தின் ஹசனத்துன், ஒவ்வொரு முடிக்கும் ஒவ்வொரு முடியிற்கும் ஒவ்வொரு நன்மை. அதாவது நீங்கள் அறுத்து பலியிடும் ஆட்டின் ஒவ்வொரு ரோமங்களுக்கும் ஒரு நன்மை. அப்பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் அதிக அதிக ரோமங்கள் இருக்கும் செம்மறி ஆட்டிற்குமா என்று. அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம் என்று சொல்லினார்கள். ஆதலால் நாம் குர்பானி கொடுப்பதற்கு செம்மறி ஆட்டையே தேர்வு செய்கின்றோம். குர்பானி யாரின் மீது கடமையாகும்? ஜக்காத்தின் அளவுதான், ஆனால் வருடம் பூர்த்தியாக வேண்டும் என்பதில்லை. இன்றைய வெள்ளி விலை நிலவரப்படி பார்த்தால் சுமார் 40,000 ரூபாய் தங்களின் அடிப்படை செலவு போக மீதம் கையில் வைத்திருப்பவர்கள் அனைவரின் மீதும் குர்பானி என்பது கடமையாகும். குர்பானி கொடுப்பவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆடு குர்பானி கொடுக்க வசதி உள்ளவர்கள், சூழ்நிலை உள்ளவர்கள், வாய்ப்புள்ளவர்கள் ஆடு அறுப்பதற்கு மெனக்கெடுவதற்கு விரும்பாமல் மாட்டின் 1/7 பங்கு குர்பானி கொடுக்கிறார்கள். ஆனால் மாட்டின் 1/7 பங்கு குர்பானி கொடுப்பது குர்பானியின் வரிசையில் கடைசி தரமாக உள்ளது என்பது அவர்களுக்கு விளங்கவில்லை. குர்பானியின் வரிசையை காணலாம். முதலாவதாக ஒரு ஒட்டகம் கொடுப்பது, இரண்டாவதாக ஒரு மாடு கொடுப்பது, மூன்றாவதாக ஒரு ஆடு கொடுப்பது, நான்காவதாக ஒட்டகத்தின் 1/7 பங்கு, ஐந்தாவதாக மாட்டின் 1/7 பங்கு கொடுப்பது.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை கொடுத்தார்கள். அதாவது, எவர் ஒருவர் குர்பானி கொடுக்க வசதி வாய்ப்பு இருந்தும் குர்பானி கொடுக்கவில்லையோ, நாங்கள் தொழுமிடத்தை நெருங்க வேண்டாம் என்று. குர்பானியின் நோக்கம் என்ன? இன்றைய சமுதாயத்தில் மக்கள் அனைவரும் செய்கின்ற ஒரு விஷயம், நாம் மறுக்க முடியாத உண்மை. நான் ஒட்டகம் குர்பானி கொடுத்தேன், நான் மாடு குர்பானி கொடுத்தேன், நான் 2 ஆடுகள் குர்பானி கொடுத்தேன். குர்பானியின் நோக்கம் இதுவல்ல. குர்பானி என்பது மனிதன் அல்லாஹ்வுக்காக ஒரு விலங்கை அறுப்பதே ஆகும். அல்லாஹ் தனது அருள்மறையில் கூறுகிறான், வலக்கி யனாலு வலக்கி யனாலு
لن ينال الله لحومها ولا
வல யனாலு
دماؤها
வல யனாலுல்லாஹ வலுஹுமஹா வல திமாமஹும் வல திமாமஹா
دماؤها يناله التقوى.
வலக்கி யனாலுஹு தகூமு மின்கும். நிச்சயமாக அவற்றின் மாமிசங்களோ அவற்றின் இரத்தங்களோ அவற்றின் மாமிசங்களோ அவற்றின் இரத்தங்களோ அல்லாஹ்விடம் சென்று அடைவதில்லை. உங்களின் இரையச்சம் மட்டுமே அல்லாஹ்விடம் சென்றடைகின்றது. ஆக நாம் அனைவரும் அதை நிச்சயமாக மனதில் கொள்ள வேண்டும். ஆக அல்லாஹ் நாம் அனைவரும் குர்பானி கொடுக்கும் பாக்கியத்தை நமக்கு கொடுப்பானாக. ஆமீன். மேலும் நம் குர்பானியை ஒப்புக்கொள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹு ஹைரன்.